கெனசரேத் அப்படிங்கிற ஒரு கடல் அருகே ஜீசஸ் வந்திருக்கும் போது நிறைய பேர் வேத வசனத்தை கேட்கும்படியாக அவரிடத்துல வர்றாங்க. அப்ப அவர் பார்க்கும்போது ரெண்டு படவுகளை பார்த்தார். எத்தனை படவுகளை பார்த்தார்? ரெண்டு படவுகளை பார்த்தார். இந்த உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் யார் பார்த்து கொண்டே இருக்கின்றார்? உங்களையும் என்னையும் உண்டாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரையும் பார்க்கின்றார். இப்படியாக வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லோரையும் தீயோரையும் அவருடைய கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கின்றது. அவருடைய கண்கள் பூமி எங்கும் என்ன செய்து கொண்டிருக்கின்றதாம்? உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களையும் அந்த கடவுள் பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆனா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்த வசனத்துல பார்க்கின்றோம், அதில் ஒரு படவில் ஏறினார். பாருங்க, இந்த அவர் பார்த்தது ரெண்டு படகு, ஆனா அவர் ஏறினது எத்தனை படகுல? ஒரு படகுல. அது யாருடைய படகு என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா சீமோனுடையது. சீமோன் என்றால் யாரு? பேதுருடைய படகாக இருந்தது. பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எல்லாரையும் இந்த தேவன் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் உங்களை என்னையும் அவர் விசேஷ விதமாய் தெரிந்தெடுத்திருக்கின்றார். எப்படி அன்னைக்கு ரெண்டு படவை பார்த்து அதில் ஒரு படவில் ஏறினாரோ, அதே போல இந்த உலகத்திலே உள்ள அத்தனை மனிதர்களையும் அந்த ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் உங்களையும் என்னையும் மட்டும் விசேஷித்த விதமாய் முன் குறித்திருக்கின்றார், அவருடைய பிள்ளைகளாக மாறும்படியாகவே. அப்ப நீங்க என்ன செய்யலாம்? எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. அதான் பைபிள் வசனம் இப்படி சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே அவர் என்ன செய்திருக்கிறாரா? முன் குறித்திருக்கின்றாராம். தாவீது இப்படியாக சொல்லுகின்றார், என் தாயின் கர்ப்பத்திலே என்னுடைய எலும்புகள் உருவாவதை உமது கண்கள் கண்டது அப்படின்னு சொல்லுகின்றார். அப்ப பாருங்க, தேவன் எப்ப முன் குறிச்சிருக்கிறாரு? இந்த உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே. அப்ப இந்த உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே நீங்களும் நானும் எங்க இருந்திருக்கிறோம்? அவருடைய சிந்தனையில் இருந்திருக்கின்றோம், அவருடைய எண்ணத்துல இருந்திருக்கிறோம். அதனாலதான் அவர் முன் குறிச்சு இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கும் என்ன செய்தது, அவரை ஆராதிப்பதற்கும் அவரை தொழுது கொள்ளுகிற ஜனங்களாகவும் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இந்த உலகத்துல விசேஷித்தம் உள்ளவர்கள் நீங்களும் நானும். நீங்க எதை குறிச்சும் என்ன செய்ய வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த உலகத்துல ஒரு பெரிய பாக்கியவான்கள் யாருன்னு சொன்னா நீங்களும் நானும் தான். ஏன் என்று சொன்னால் அந்த இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? அவரே முன் குறிச்சிருக்கின்றார். அப்ப நம்ம முன் குறிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது? எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆண்டவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் சந்தோஷம் உள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கின்றார்.